அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்வுலகத்தில் மக்களுக்கு நல்வழியை காட்டுவதற்காக அனுப்பிய நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதில் நபிகளார் அவர்கள் போதித்த திருமறை குர்ஆன் நமக்கு வலியுறுத்திய ஒரு செய்தி, நீதம் நேர்மையாக நாம் நடக்க வேண்டும். அது சொந்தமாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, அனைத்திலேயும் நாம் எது சரியானதோ, எது கரெக்டானதோ, எது நேர்மையானதோ, எது நீதத்துக்கு உகந்ததோ அதன்படிதான் நாம் நடக்கணும். சொந்தத்துக்காரங்களுக்காக வேண்டி அவர் அநியாயம் செய்தால் அவர் சார்பாக நாம் என்ன செய்து விடக்கூடாது, பேசிவிடக்கூடாது. அம்மா அப்பா இருக்கிறாங்க, ரொம்ப உயர்வானவர்கள், சிறந்தவர்கள் தான். ஆனால் அவர்கள் தவறு செய்தாலும் அவங்க அம்மா அப்பாவாக இருக்கிறார்கள் என்பதற்காக அந்த தப்பை நியாயப்படுத்தக்கூடாது. இது திருக்குர்ஆன் நமக்கு சொல்லும் அழகான அறிவுரை. இதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழர்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அப்படி சொல்லப்பட்டு நீதத்திற்கும் நேர்மைக்கும் பேர் போன ஒரு நபி தோழர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவ காலகட்டத்தின் ஆரம்பத்தில் முஸ்லிம்கள் மீது மிக கடும் கோபம் உள்ளவராக இருந்திருக்கிறார். ஆன இந்தல் மபாசி ஷதீதன் அலல் முஸ்லிமீன், முஸ்லிம்கள் மீது ரொம்ப கடுமை காட்டக்கூடியவராக அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், கடுமையானவர்கள், கொடுமையானவர்கள் இவருடைய உள்ளங்களிலேயும் இந்த ஏகத்துவ கொள்கையை அல்லாஹ் போட்டு அவர்கள் எந்த அளவுக்கு ஷிர்கிலே பிடிப்பானவர்களாக இருந்தார்களோ அவர்கள் தௌஹீது கொள்கையில் பிடிப்புள்ளவர்களாக அல்லாஹ் மாற்றியிருக்கிறார். அந்த நபித்தோழர் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீதத்திற்கும் நேர்மைக்கும் பேர் போனவர்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நீதம் நேர்மையை சந்தேகித்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நேர்மையற்றவர்கள், நீதமற்றவர்கள் என்று நேரடியாகவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வந்து ஒருவர் குற்றம் சுமத்தியிருக்கிறார். அந்த குற்றச்சாட்டு சரியா இல்லையா, அவர் நீதமாக நடந்தாரா இல்லையா என்பதை தான் நாம் இந்த தொடரில் நாம் பார்க்க இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகச்சிறந்த அந்த தோழர் உமர் பின் கத்தாப் தன்னுடைய ஆட்சியில் இருக்கும்போது அவர்களுடைய அவையில், அதாவது ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள்ல இளைஞர்களும் முதியவர்களும் ரெண்டு பேருமே சேர்த்திருந்தாங்க. அவர்கள் தனக்கு சொந்தம் பந்தம் உறவுகள் அப்படின்னு பார்க்கறது இல்லை. இந்த ஆட்சியை சரியாக நேர்மையாக சரியாக கொண்டு போவதற்கு சரியான ஆலோசனை சொல்லக்கூடிய முதியவர்கள் இருந்தால் அவர்களும் அவர் அரசவையில் உள்ளே வரலாம். இளைஞர்களாக இருந்தாலும் சரி, வயது கம்மியானவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களும் கூட என்ன செய்யலாம், இந்த அரசவையில் சேர்ந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூட உமர் ரலியல்லாஹு அவருடைய அரசவையில் ஆலோசகராக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு வயது எத்தனை இருக்கும் என்று நீங்கள் கணக்கிட்டு பார்த்தா ரசூலுல்லாஹ் இறக்கும் போது அவங்களுக்கு வயசு 10.
அதற்கடுத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் 2.5 வருட காலங்கள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. அப்போ 12.5. அதற்கடுத்து உமர் ரலியல்லாஹு வந்துடுறாங்க. வயசு எத்தனை பாங்க? 12, 13 வயதில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஆலோசகராக. ஏன்னா குர்ஆனுடைய விளக்கங்கள் இதுல ரொம்ப பெயர் பெற்றவராக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். அதையும் தன்னுடைய வாழ்நாளில் நிரூபிச்சு காட்டினாங்க. சில ஆட்கள்லாம் சொன்னாங்க, வயது முதிர்ந்தவர்கள்லாம் சொன்னாங்க, இவர் வயசுல எனக்கு பிள்ளை எல்லாம் இருக்குது, இவரை கொண்டு போய் அரசவையில வச்சிருக்கீங்களே அப்படின்லாம் கேட்டவர்கள் உண்டு. அதுக்கும் அவங்க சரியான பதில் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்ததுக்காக வேண்டி அந்த செய்தியை சுருக்கிட்டு வந்துடும். அப்ப இளைஞரையும் வயது முதிர்ந்தவரையும் வச்சதுக்கு காரணம் என்னவென்றால் சரியான ஆலோசனை சொல்லணும். ஜால்ரா அடிக்கிறவனை வச்சோம்னு சொன்னோம்னா என்ன செய்யாது, ஒழுங்கான அரசாங்கம் செல்லாது, நீதமான அரசாங்கம். அதனால அதுல ரொம்ப கரெக்டாக அவர் இருந்தார். அப்ப அதுல ஹுர் இப்னு கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர், அவரையும் அங்க சேர்த்து வச்சிருந்தார். அவருடைய சொந்தக்காரர் ஒஹைனா என்று சொல்லக்கூடியவர். அவர் வந்து சொல்லுகிறார் தன்னுடைய சொந்தக்கார பையனை பார்த்து, நீ தான் உமருடைய அரசவையில் இருக்கிற உமர் ரலியல்லாஹு அவர்கள்ட்ட போய் நான் பேசணும், எனக்கு நீ என்ன செய், அனுமதி வாங்கி கொடுங்க. சரி வரட்டுங்கன்னு சொல்லிட்டு அவரும் அனுமதி வாங்கி கொடுக்குறார். கொடுத்தவனை, இது புகாரியில் இடம்பெறும் செய்தி. போய் நேரடியா உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, யப்னல் ஹத்தாப் லம் தூத்தினல் ஜஸல வலம் தஹ்கும் பைனா பில் அத்ல். ஹத்தாபின் மகனே, நீர் எங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகளை செய்து தரவில்லை, நீதமாகவும் நீர் நடக்கவில்லை, சரியான தீர்ப்பு நமக்கு வந்து பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை சொன்னார். உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து எல்லாரும் எப்படி கூப்பிடுவா, அமீருல் மூமினின், மூமின்களுடைய தலைவரே என்று கூப்பிடுவாங்க, தான் பழக்கம் உமர் ரலியல்லாஹு காலத்துல இருந்து. ஆனா ஹத்தாபின் மகனேன்னு சொன்னார். அதற்கடுத்து சரியான நீதத்தை வழங்கல, நல்ல வசதி வாய்ப்புகளையும் தரலன்றவுடனே கடுமையான கோபம் வந்துவிட்டது. உமர் ரலியல்லாஹு அடிக்க போகிறார்கள். எந்த விதமான ஆதாரமும் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு. உடனே அந்த ஹுர் இப்னு கைஸ் என்ற அந்த இளைஞர், இந்த மாதிரி தவறாக யார தலைவர் ஜனாதிபதி நடந்துட்டா ஆலோசனை சொல்றதுக்கு வச்சவர், அவர் சொல்லுகிறார், அல்லாஹ் தஆலா தன்னுடைய நபிக்கு சொல்லுகிறார், குதில் அஃப்வ வஅமுர் பில் உருஃபி வஅரில் அனில் ஜாஹிலீன். அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கு சொல்லுகிறார், மென்மையை மன்னிப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நல்லதை ஏவுங்கள், முட்டாள்களை புறக்கணிங்கள் அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கு சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி ஆட்கள்லாம் வருத்தம் செய்வாங்க, உங்களுடைய தவறை மன்னிச்சிருங்க, இந்த மாதிரி முட்டாள்களை புறக்கணிச்சிருங்க, நல்ல விஷயத்தை ஏவுங்கன்னு அல்லாஹ் சொல்லுகிறான். உடனே மா ஜாவசஹா உமர் ஹீன தலாஹ அலை, இந்த வசனம் மோதியவுடன் அதுல இருந்து கொஞ்சம் கூட அவர் மரபு மீறி போகல, அல்லாஹ்வின் வேதத்துக்கு முன்னால் அப்படியே அடங்கி போயிட்டார். இது புகாரில் வரும். இந்த செய்தியில உமர் ரலியல்லாஹு மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டு, நீதமாக நடக்கல, மக்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகளை செஞ்சு கொடு. ஒரு தலைவர் என்ன செய்யணும்? தன்னுடைய குடிமக்களுக்கு எல்லா விதமான வசதிகளையும் செய்து கொடுக்கணுமா இல்லையா? அதை கொடுக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. நீதமாக பிரச்சனைகள் வரும்போது நீதமா நடக்கலன்னு சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு குற்றச்சாட்டு உண்மையா?
இந்த புகாரியினுடைய அறிவிப்புல அதுக்கு மேல இந்த செய்தியும் இருக்கு. அவர்களை பற்றிய வரலாறுகள் ஹதீஸ்ல நிறைய இருக்கு. ரசூலுல்லாஹ் உருவாக்கிய அந்த தோழர் எப்படி நடந்தார், முவத்தா என்ற நூல்ல ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. இவருடைய மக்களின் மீது எவ்வளவு அக்கறை கொண்டவர் அப்படின்னு சொல்லி. உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு தடவை சாப்பிட போகிறாங்க. சாப்பிட போகும்போது கிராமப்புறத்திலிருந்து ஒருவரை அழைச்சி நீங்களும் வாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இது நபிகளாரிடத்தில் இருந்த மற்றவர்கிட்ட இருந்த நல்ல பண்பாடு. சாப்பிடும்போது நம்முடைய நண்பர்கள், எத்தனை ஏழ்மையான நண்பர்கள் இருப்பாங்க, கஷ்டப்படக்கூடிய நண்பர் இருப்பாங்க. நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிட போனோம்னா சரி அவரையும் கூட்டிட்டு போவோம் அப்படின்னு போற நிறைய பேர்கள் இருக்கிறாங்க. ஒரு நல்ல பழக்கம், நம்ம சாப்பிடுற மாதிரி அவங்களும் சாப்பிடட்டும், அவருக்கு இல்லை நம்ம காசு கொடுப்போம் அப்படின்ட்டு அந்த மாதிரி நண்பர்களை அழைத்துக் கொண்டு விருந்து கொடுக்கக்கூடிய அது மாதிரி உமர் ரலியல்லாஹு ஜனாதிபதியா இருக்கிறாங்க. ஜனாதிபதியா இருந்து அப்படி ஒருவரை கூப்பிட்டு வந்து சாப்பிடுறாங்க. அவரு சாப்பிடுறாரு. எப்படி வளர சாப்பிடுறாங்க, தட்டையெல்லாம் வலிச்சு சாப்பிடுறாரு. ரொம்ப ஏதோ கிடைக்காத ஒருவரை கொண்டு கண்ணகம் முக்கியம், ஒண்ணுமே கிடைக்காத ஆள் மாதிரி நீ நடக்கிறியப்பா அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க. ஏதோ எவனை எடுத்து சாப்பிட்டு போயிடும் போல இருக்கு அப்படின்னு டக்கு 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 டக்குன்னு எல்லாத்தையும் வலிச்சு சாப்பிடுறாரு. அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஏன் நிதானமா நிறுத்தி ஒழுங்கா சாப்பிட வேண்டியதானே? அப்போ இப்படி ஒரு குற்றச்சாட்டு சொன்ன உடனே அந்த மனிதர் சொல்கிறார், நான் இதுவரை நெய்யை நான் பார்த்ததே இல்லை. நெய் சாப்பாடு, நெய் போட்டு ரொட்டி ஏதாவது கொடுத்துருக்கிறார், நெய்யை ஒரு கண்ணால் கூட நான் பார்த்தது இல்லை, இந்த மாதிரி உணவுகள் எல்லாம் நான் சாப்பிட்டதே இல்லை, அதனால தான் இப்படி நான் சாப்பிட்டேன் அப்படின்னா உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு மனம் பெரிய வேதனை அடைந்தது. நெய்யை கூட பார்க்காத ஒரு குடிமகன் இந்த உலகத்தில் நம்ம ஆட்சியில் இருக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, வல்லாஹி லா ஆக்குலு சமன ஹத்தா யஹ்யன் நாஸ், மக்களை இந்த மாதிரி நன்னிலைக்கு வருகின்ற வரையிலையும் நான் இனிமேல் நெய்யை சாப்பிடவே மாட்டேன். எப்படிப்பட்ட வார்த்தைன்னு பாருங்க. யாரோ ஒருத்தர் தெருவில் உள்ளவன் சாப்பிட்றவன், இவன் சாப்பிட்டா என்ன சாப்பிடாட்டா என்ன அப்படின்னு நினைத்தாரா? என்னுடைய குடிமகன் இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறானா, இவனுக்கு நல்நிலை வர்ற பிறகு நான் இதை நான் சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று சொன்னவர் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்தவர்கள் கண்ணீர் சிந்தினார், கஷ்டப்பட்டார்கள் என்று சொன்னால் அவரால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. அவ்வளவு மக்களுக்காக வேண்டி எண்ணியவரை பார்த்துதான் சொன்னால் நல்ல வசதி வாய்ப்பு செஞ்சு கொடுக்கல. அடுத்து இன்னொரு ஒரு செய்தி முவத்தா நூலில் இடம்பெற்றிருக்குது. இன்னொரு செய்தி புகாரியில் இடம்பெற்றிருக்கிறது, 4161வது செய்தியாக புகாரியில் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு பெண்மணி உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள்ட்ட வர்றாங்க. ஹுஃபா பின்த் ஈமா என்பவருடைய மகள், ஹுஃபா பின்த் ஈமா அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய மகள், நிறைய சின்ன அவருடைய பிள்ளைகளையும் கூட்டிட்டு உமர் ரலியல்லாஹு அவர்கள் வர்றாங்க. வந்து சொல்லுகிறார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்களே, என்னுடைய கணவர் இறந்து போயிட்டாரு, நிறைய சின்ன பிள்ளைகளை எல்லாம் விட்டுட்டு போயிட்டார், ரொம்ப நான் கஷ்டத்தில் இருக்கிறேன். இப்போ உடனேயே பார்த்துட்டு அதுக்கடுத்து அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய தந்தை வக்கது ஷஹித அபி அல் ஹுதைஃபா மான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய அப்பா தந்தை இருக்கிறாரே, அவர் ஹுதைபியா உடன்படிக்கையில் கலந்து கொண்டவர், அப்படிப்பட்ட ஒரு சிறந்தவர் என்னுடைய தந்தை. என்னுடைய சூழ்நிலை இந்த மாதிரி அந்த பெண்மணி கையில கொண்டு போய் கொடுக்குறாங்க.
வந்து கேட்ட ஒரு பெண்மணி ஏதோ ஒண்ணு கேட்கறாங்கன்னா கொஞ்சம் ஒன்று சாப்பாடு கொடுக்கலாம் போகலாம். பெரிய ஒரு ஒட்டகம், ஒட்டகத்து நிறைய வருஷக்கணக்கு அவங்க சாப்பிட்ற அளவுக்கு எல்லா உணவுகள், உடைகள் இவ்வளவு அள்ளி கொடுத்த உடனேயே மற்ற பக்கத்துல இருந்து பார்த்தவருக்குரிய ஆச்சரியம், மோமினீனே அக்சர் தலஹா, ரொம்ப அதிகமா கொடுத்துட்டீங்க, எவ்வளவு தேவையில்லை இந்த பெண்ணுக்கு நீங்க கொடுத்து. அப்போ உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார், அவர் எவ்வளவு ஒருவருக்கு சில செல்வர்கள் பணம் பொருளாதாரம் நிறைய வந்துச்சுன்னா பழையதை நிறைய பேர்கள் மறந்துடுறாங்க. பழைய நண்பர்கள், கஷ்டமான காலகட்டத்தில் அவர்களுக்கு உதவி செய்தவர்கள், இவங்களை எல்லாம் நிறைய ஆசர ஹெஸ்னன் ஜமானன், பல காலங்கள் ஒரு கோட்டையை முற்றுகையிட்டு வெற்றி பெற்று வந்தார். அதுல இருந்து நிறைய பொருள்களை கொண்டு வந்தார். அதுல இருந்து கனிமத்து பொருள்களாக நாங்கள் எல்லாம் அதை வாங்கியிருக்கோம். அந்த காலகட்டத்துல இவங்க அப்பாவும் இவருடைய சகோதரரும் இந்த மக்களுக்காக அவர்கள் ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சியா வாழ்ந்தார்களான்னா இல்லை, ஒட்டு போட்ட துணியை தான் போட்டிருந்தார். அவர் இறக்கின்ற பொழுது ஏறத்தாழ 80,000 அளவுக்கு கடன் இருந்தது. அந்த கடனை எல்லாம் தன்னுடைய மகனை அழைத்து அதை கடனை அடைக்க வேண்டும் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அவருக்கு சொன்ன செய்தி நமக்கு இருக்கு. அவர் பெருசாவும் வாழல, பெரிய ஜனாதிபதியாக இருந்து செய்தியாக அவர் எப்படி மக்களுக்கு உதவி செஞ்சார். அவர் வந்து எந்த ஆதாரமும் இல்லாமல் உமைனா என்பவர் குற்றம் சுமத்தினார். அந்த குற்றச்சாட்டினுடைய இதை பார்த்தால் இது அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு என்பது அவருடைய வரலாறு நமக்கு சொல்கிறார். அவர் நிறைய போர்வைகள், கடும் குளிர் இந்த மாதிரி நேரத்தில் போர்வைகளை நிறைய பெண்களுக்கு கொடுத்துக்கிட்டே வந்தார். கொடுத்துக்கிட்டே வரும்போது பக்கிய மிருத்தும் கையில் அவர்கள் அவங்களுக்கு கொடுத்துருங்க, எல்லாரும் கொடுத்தாச்சு, மிச்சம் இருக்கு. உடனே சரி அப்படின்னு சொல்லலை, அவங்களும் சொல்லலை, வெளியில இருக்கக்கூடியவர்கள் சொன்னார். சொன்ன உடனேயே உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், இல்லை இல்லை, உம்மு சுலைத் அஹப்பு, உம்மு சுலைத்துன்னு ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, அவங்க தான் அதுக்கு தகுதியானவங்க, அவங்கள்ட்ட தான் நம்ம கொடுக்கணும். ஏன் உம்மு சுலைத்துக்கு கொடுக்கணும்? ஏன் மற்ற பெண்மணிகளுக்கு இவங்க மனைவி கொடுக்காம இருக்கணும்? உன்னுடைய மனைவி அன்றைய காலத்துல இருந்ததில்லை, ரசூல்லா காலத்துல இருந்து எந்த உதவியும் செஞ்சது. ஆனா உம்மு சுலைம் என்ன செஞ்சிருக்கிறான்னா, இன்னஹா கானத்து தஸ்பீர் லனல் கிரப யௌம உஹத், உஹது போர்க்களத்தில் காயப்பட்டவர்களுக்கு தண்ணீரை சுமந்து வந்தவர் இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு. நாங்க போர்க்களத்துல கலந்து கொண்டிருக்கும் போது, நாங்கள் போராடி கொண்டிருக்கும் போது, நாங்கள் தண்ணீரை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து உதவிய ஒரு பெண்மணி, அவங்களுக்கு கொடுக்காம எப்படி கொடுக்கலாம்? பாருங்க, தன்னுடைய சொந்தம் நெருக்கம். நீங்க இங்க பாத்தீங்கன்னா எல்லா விதமான அரசியல்வாதிகள்லையும் ஒரு எம்எல்ஏ சீட்டா இருக்கட்டும், எம்பி சீட்டா இருக்கட்டும், எல்லாத்துலயும் வாரிசு தான். அவன் பிள்ளைக்கு, அவன் மனைவிக்கு. இப்ப நீங்க சீட்டை பூரா பாருங்க, எல்லாம் சொல்லுவான், அவங்க வந்து அரசியல் எல்லாம் சொந்த பந்தத்தை கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவனே அவனுடைய கட்சியிலையும் பார்த்தா 1000 பேர் அண்ணன் தம்பி அவன் சொந்த பந்தம் பிள்ளைகளுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறாங்க. இல்ல கட்சி எந்த கட்சியும் வேறுபாடு கிடையாது. அரசியல்வாதிகள் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன்னுடைய மனைவிக்கும் தன்னுடைய குழந்தைகளுக்கும் தான் எம்பி சீட்ல இருந்து எல்லா விதமான அனைத்தும் பெரிய பெரிய பதவிகள் எல்லாம் அவன் சொந்த பந்தங்களுக்காக தான் அள்ளி அள்ளி கொடுக்குறான். உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மனைவி, சொந்த மனைவி மிச்சம் இருந்தது கூட கொடுக்கல. யோசித்து பார்க்கிறார், இந்த மார்க்கத்துக்காக உழைத்தவர்கள், கஷ்டப்பட்டவர்கள், அவர்களுக்கு அள்ளி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல உம்மு சுலைத் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். இது ஒரு செய்தி.
அதே மாதிரி 3059 நீதத்துக்கும் நேர்மைக்கும். நம்ம ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிட்டோம், தவறு செய்து விட்டோம், நம்ம பெரிய அதிகாரியா இருந்தோம்னா போலீஸ்காரன் நம்மளை பிடிக்க மாட்டோம். நம்ம ஹெல்மெட்டு போட்டுட்டு போனாலும் கூட என்ன கேட்பா, லைசன்ஸ் இருக்கா, லைசன்ஸ் இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கா, புகைகள் அந்த பரிசோதனை பண்ணிட்டீங்களா, கண்ணாடி இருக்கா, 1000 கட்டு கேட்பான். ஒரு எம்எல்ஏ எம்பி போனா சார் எஸ் சார் அப்படின்னு அவன் 5 பேரை பின்னாடி வச்சுட்டு போவான். இதெல்லாம் வந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடியவனுக்கும் மரியாதை. அது மந்திரி இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் எந்த சட்டமும் கிடையாது. அது எல்லாத்துக்கும் மீறி அவர்கள் எவ்வளவு வேணாலும் நடக்கலாம். ஆனால் உமர் ரலியல்லாஹு அவர்கள் எப்படி பார்த்திருக்காங்க பாருங்க, அதிகாரம் உள்ளவன் அதே போன்று பண வசதி படைத்தவனுக்குள்ள யாருக்கும் பயந்தவர்கள் இல்லை. புகாரியில் 3059வது செய்தியில் இடம்பெறுகிறது. அவர்கள் ஒரு நிலத்தை சதக்காவின் ஒட்டகங்கள், அதே மாதிரி ஜக்காத்தினுடைய ஒட்டகங்கள், இவைகளை எல்லாம் மேய்ச்சலுக்காக வேண்டி ஒரு அரசாங்கத்தில் பெரிய நிலத்தை வளர்த்து போட்டாங்க. அதுல வந்து ஜக்காத்தின் ஒட்டகங்கள் மேய்ஞ்சிக்கணும், அதே மாதிரி ஜிஹாதுக்கு போறது, இவைகள் எல்லாம் மேய்வதற்காக ஏற்பாடு பண்ணி அதுல மக்கள் வேற யாரும் உள்ள வரக்கூடாது. அப்போ அந்த நேரத்துல ஒருவரை நியமிக்கிறார், ஹுனைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவரை. அவர்கிட்ட சொல்கிறார்கள், உம்மும் ஜனாஹக அனில் முஸ்லிமீன், முஸ்லிம்களிடத்துல உன்னுடைய ரெக்கையை தாழ்த்திக்கொள், வத்தகி தாவத்தல் மலலூம், அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய துவாவுக்கு பயந்து கொள், இன்ன தாவத்தல் மலலூம் முஸ்தஜாபா, அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். இது அதிகாரிகள்கிட்ட ரொம்ப முக்கியமா, பணமா இருக்கட்டும், செல்வந்தரா இருக்கட்டும், அதிகாரம் படைத்தவன் எல்லாருக்கும் தெரிய வேண்டியது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு யமன் நாட்டுக்கு ஆளுநராக அனுப்பும்போது சொல்லி அனுப்புனாங்க, அநியாயம் செய்ததுல இருந்து ஒழுங்கா இருந்துக்க, யாருக்காவது அநியாயம் செஞ்சேன்னா அல்லாஹுக்கும் அவனுக்கும் இடையில எந்த விதமான திரையும் இல்லை, அல்லாஹ் ஏத்துக்குவான் அப்படின்னு ஒரு அதிகாரம் படைத்தவன் அல்லாஹ்வின் பயம் உனக்கு வரணும், நீரும் நேர்மையா நடக்கணும்னு சொன்னாங்க. அதே இது அப்படி சொல்றாங்க. இந்த நிலத்துக்கு பொறுப்பாளரா துணை அப்படின்னு சொல்லக்கூடியவரை நியமித்து சொல்கிறார்கள், ஒழுங்கா நடந்துக்க, அல்லாஹ் வந்து அநியாயமா ஏதாவது உனக்கு அதிகாரம் இருக்கு நடந்தீங்கன்னா அல்லாஹ் உன்னை பிடிச்சிருவான் அப்படிங்கிற ஒரு பயத்தையும் கொடுத்து ஒரு பொறுப்பையும் கொடுத்துட்டு அடுத்து சொல்ல வாசகம் தான் நம்ம கவனிக்கணும். அதுகில் ரப்ப சுரைமதி வ ரப்பல் உனைமா, சின்ன ஒட்டக கூட்டங்கள், ஆடுகள் வைத்திருக்கக்கூடியவர்களை உள்ளே விட்டு விடு. ஒரு 5 ஒட்டகம் வச்சிருக்கான், 4 ஒட்டகம் வச்சிருக்கான், 4 ஆடு வச்சிருக்கான், நான் மேய்க்கணும், இந்த வேலை வேண்டா அவன்கிட்ட எல்லாம் கடமை கட்டணும், உள்ள போட்டு விடு. யார்கிட்ட கவனமா இருக்கணும்? ஐயாய நாம இப்னு அவுஃப் வ நாம இப்னு அஃபான், அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப், உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அவருடைய ஒட்டக கூட்டங்கள் வந்துச்சுன்னா எச்சரிக்கையாக உள்ள விட்டுறாரு. யார் ரெண்டு பேருமே யாரு? அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் சொர்க்கவாதி என்று சொல்லப்பட்டவர்கள்ல ஒருவர்.
இவர் யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகன். ரெண்டு மகளை முடிச்சவர், ரசூலுல்லாஹ்வுக்கு நெருக்கமானவங்க. ரெண்டு பேரையும் விடக்கூடாதுங்கிறார். ரெண்டு பேரும் சாதாரண ஆட்கள் அல்ல, ரொம்ப மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபித்தோழர்கள்ல ரெண்டு பேரையும் விடாது. ஏன்? அவங்க ரெண்டு பேரும் செல்வந்தர், நிறைய ஒட்டகம் வச்சிருக்கிறாங்க, ஆடு மாடு வச்சிருக்காங்க, எல்லாம் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு இது இல்லைன்னா இன்னொரு வழி இருக்கு. ஆனா இந்த ஏழைகள் இருக்கிறால பாவம் அப்ராணி, அவனுக்கு வேற எதுவுமே கிடையாது, அவனுக்கு தான் கொடுக்கணும், பணக்காரனை எதுக்குள்ள விடணும், கூடாத. எப்படிப்பட்ட நீதம் நேர்மை என்று பாருங்க. பணக்காரன் அவனுக்கு எப்படி கடுமையை காட்டணும், அது மாதிரி ஏழைகளுக்கு எப்படி இரக்கம் காட்டணுமோ அப்படி அவ்வளவு நேர்மையாக நடந்தவர்கள் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அதனால பணக்காரர்களுக்கெல்லாம் கொடுக்கல, நீதம் நேர்மையோ யாருக்கு கொடுக்கணுமோ அதுல நடந்திருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு செய்தியை பாருங்க. புகாரியில் 3912. இதுதான் நீதத்துக்கு நேர்மைக்கு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. நம்மளாம் அப்படியெல்லாம் சிந்தித்தே பார்த்திருக்க மாட்டோம். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அப்படி சிந்தித்து பார்க்கிறாங்க. அல்லாஹ் நிறைய செல்வத்தை தந்த போது ஃபரலல் முஹாஜிரீனல் அவ்வலீன அர்பாத் ஆலாஃபின் ஃபி அர்பாத்தி ஃபரலல் இப்னு உமர் சலாசத் ஆலாஃப் வ ஹம்சமியா. ஒரு 4 வருடத்திற்கு 4000 திர்ஹம் அல்ல தீனார் முஹாஜிரீன்கள்ல ஆரம்பத்தில் ஹிஜ்ரத் செய்து வந்தவங்களுக்காண்டி ஒதுக்குறார். நிறைய பணம் வந்துருச்சு. ஆரம்ப காலத்துல அல்லாஹ்வுக்காக வேண்டி வந்தவங்க அவங்களுக்கு நம்ம கொடுப்போங்கிறதுக்காண்டி 4 வருடத்துக்கு 4000 திர்ஹம் கொடுக்குறாரு. அவருடைய பிள்ளை இப்னு உமருக்கு 3500 குறைச்சிட்டார். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒன்றும் கேட்கல, மற்றவர்கள் கேட்கிறாங்க, என்னங்க எல்லாருக்கும் 4000 கொடுக்குறீங்க, அவரும் ஹிஜ்ரத் செய்து ஆரம்பத்துல வந்தவர் தானே, 500 ஏன் குறைச்சிங்க அப்படின்னு கேட்ட உடனே அழகான ஒரு பதில் சொல்றார் உமர் ரலியல்லாஹு அவர்கள். இவர் எல்லாருமே அவங்க அவங்களாக ஹிஜ்ரத் செய்து வந்தவர்கள். இந்த இப்னு உமர் தன்னுடைய தந்தையுடன் ஹிஜ்ரத் செய்து வந்தார். அப்பா வந்தாரு, அவரோட வந்தார். தந்தையுடன் வந்தவரையும் தனியாக வந்தவரையும் நான் சமமாக பார்க்கிறேன். அப்பா வந்ததுனால பின்னாடி வந்திருக்காரு, அதனால தனியாக ஒருவர் வருவருக்கும் சமமாகுமா? அதனால அவருக்கு 500 நான் குறைச்சி வச்சிருக்கேன். இப்படி யாராவது சிந்திப்பாங்களா? எவனாவது ஒருத்தன் கேள்வி ஏற்றக்கூடாது அப்படின்னு. இப்னு உமர் அவர்கள் ரசூலுல்லாஹ் காலத்துல பாத்தீங்கன்னா மார்க்கத்துல அவ்வளவு தியாகம் செய்ததுல முன் வந்தவர். உஹது போர்க்களத்துல வந்து நான் போர் செய்ய வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லாட்ட முன் வந்து கேட்கிறார். ரசூல்லா அனுமதி கொடுக்கல, நீ சின்ன பையனா இருக்க. அப்புறம் ஹந்தக் போர்க்களத்துலதான் ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்தாங்க. போர்க்களங்கள்லாம் கலந்து கொண்டவர் அவர். இபாதத்துல நபிகள் அவருடைய எல்லா இதுலையும் பின்பற்றி நடந்தவர். அப்படிப்பட்ட தன்னுடைய மகனை யாரும் கேட்டுவிடக் கூடாது என்பதில் அவ்வளவு சிந்தித்து பார்த்து எல்லாருக்கும் 4000, என்னுடைய மகனுக்கும் கம்மி, இப்படி யாரு கொடுத்திருப்பார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்க. இப்படி யார் யோசித்திருப்பார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்க. அவ்வளவு நீதத்துக்கும் நேர்மை. இன்னொரு ஒரு செய்தியை நீங்கள் பாருங்கள். மொத்தா என்ற நூலில் இடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. இது ஒரு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவன் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு அழகான உதாரணம். அப்படி நடந்தா கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அதிகாரியும் கரெக்டா நீதமா நேர்மையா நடக்கும்.
அவன் பிள்ளைய தூக்கி ஜெயில தூக்கி போட்டீங்கன்னா அங்கேயிருந்து போன் வரும், எதுக்கு எவனை அவனை பிடிச்சி போட்ட அப்படின்னு கேட்பான். உடனே ஆளை இடத்த மாத்து அப்படின்னு சொல்லுவான். அவனுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும். ஏன்னா மேலிடத்தில் உள்ளவர்களை எதிர்த்த அதிகாரிகள் அவன் நியாயமா நடக்க முடியல. அதுக்கு அவர்களுடைய அந்த பார்வை அப்படி இருந்துச்சு. உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த பார்வை. பசராவினுடைய ஆளுநராக அபு முசல் அஷாரி ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார். அவர்கள் அங்கு வசூல் செய்யப்பட்ட பொருள்களை எல்லாம் மதீனாவுல உமர் ரலியல்லாஹு தலைவர்கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்கணும்னு ஆசைப்பட்டார். அப்போது போர்க்களத்துக்கு ஒரு குரூப் வந்துச்சு. வந்துட்டு திரும்ப போறாங்க, பசரா வழியாக திரும்ப போகிறார். அதுல உமர் ரலியல்லாஹுடைய பிள்ளை இப்னு உமர், அவருடைய இன்னொரு பிள்ளை உபைதுல்லா, இந்த ரெண்டு பேருமே படுறாங்க. அதுல ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, மற்ற ஆட்களும் இருக்கிறாங்க. உடனே அபு முசல் அஷரி ரலியல்லாஹு அவர்கள் ரெண்டு பேரையும் அழைத்து சொன்னாங்க, இப்படி கொஞ்சம் பணம் இருக்கு, இதை கொண்டு போய் நீங்க ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு கொடுக்கணும். நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன், நீங்க என்ன செய்யுங்க, இங்க எல்லா பொருள்களையும் வாங்கிக்கிட்டு போய் மதீனாவுல விற்பனை பண்ணுங்க. ஏன்னா அங்க கிடைக்காத எவ்வளவு பொருள் இருக்கு, அதுல லாபத்தை நீங்க எடுத்துக்கிட்டு அசலை கொடுத்துருங்க அப்படின்னா, இது நல்லா தானே இருக்கு அப்படின்னு இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களும் உபைதுல்லா அவர்களும் ரெண்டு பேருமே அந்த பொருள்கள்லாம் வாங்கி கஷ்டப்பட்டு கொண்டு போய் மதீனாவில் விற்பனை பண்ணிட்டு லாபத்தையும் எடுத்துட்டாங்க. லாபத்தையும் எடுத்த உடனேயே உமர் ரலியல்லாஹு அவர்கிட்ட போய், இந்தாங்க, இது இந்த மாதிரி அபு மூசா அஷ்அரி கொடுத்தது, இது உங்களுக்கு உள்ளது, இது எங்களுக்குள்ள லாபம். அவங்க மறைக்காம ரெண்டையும் சொல்லிட்டாங்க. இதுல அவங்க எந்த தப்புமே செய்யல, கொடுக்க வேண்டிய கரெக்டான பணத்தை தலைமை கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டாங்க. அவங்க கஷ்டப்பட்டு அதை எடுத்துட்டு வந்து வித்து போனது எல்லாமே இவங்க ரெண்டு பேரும் செஞ்சது, அந்த லாபத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் பார்த்துட்டு சரிதான்னு சொல்லலை. அப்போ ஒரு கேள்வி அவங்க கேட்கிறாங்க, குல்லுல் ஜெய்சி அஸ்லஃபஹு மிஸ்லுமா அஸ்லஃபுமா, உங்க ரெண்டு பேருக்கும் தந்த மாதிரி அந்த படையில் உள்ள அத்தனை பேருக்கும் கொடுத்தாரா அபு மூசா அப்படின்னு கேட்டாங்க. உங்க ரெண்டு பேரும் என்ன, ஜனாதிபதியினுடைய பிள்ளை ரெண்டு பேருக்கும் மட்டும் தானே கொடுத்துருக்காரு, இல்ல எல்லாத்துக்கும் கொடுத்தாரா? எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரும் வசூல் பண்ணி அப்படி செஞ்சாங்க, நியாயம். ஜனாதிபதியின் பிள்ளை என்பதற்காக கொடுத்தாரா? நம்ம இல்ல வேற யாருக்கும் கொடுக்கல, எங்க ரெண்டு பேரும் அப்படின்ற உடனே அதியால் மால வரி போட்டோம், அசலையும் வைங்க லாபத்தையும் வச்சுட்டு வெளியே போயிட்டே இருங்க அப்படின்னு. ஒரு பைசா ஒன்றும் கிடையாது. அபு மூசா செஞ்சது தப்பு. ஒரு ஜனாதிபதி பிள்ளைங்க இருக்கான்னு ஒரு தனி சலுகை காட்டுறாரா அவரு? எல்லாருக்கும் கொடுத்திருந்தா ஓகே, என் பிள்ளை என்பதற்காக கொடுக்குறாரு, அதனால உங்களுக்கு ஒரு பைசா கிடையாது, அசலை வைங்க லாபத்தை வச்சு. எப்படி இருக்கும்? ஒரு பொருளை கொண்டு வர்றதுன்னா சாதாரண ஒரு லக்கேஜ் தூக்கிட்டு நம்ம ட்ரெயின்ல கொண்டு போய் பஸ்ல கொண்டு போய் இறங்கி ஏத்துறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். ஒட்டகத்துல அந்த காலத்துல கட்டிக்கிட்டு அவ்வளவு பொருட்களையும் வாங்கி அங்கேயும் கொள்முதல் பண்ணணும், எடுத்து தூக்கிட்டு இங்கேருந்து பசராவில இருந்து மதினாவுக்கு வரணும், மதினா சந்தையில போய் விற்கணும், அதுல கஷ்டங்கள் சிரமங்கள் எல்லாத்தையும் பார்த்தாலும் ஒரு பைசா இல்லை. இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ரொம்ப அமைதியானவர்கள், அது அவங்க வந்து பெருசு படுத்துறது கிடையாது. ஆனா உபைதுல்லா ஒரு நியாயமான லாஜிக்கான ஒரு கேள்வி கேட்கிறாங்க, வலவு நக்கச ஹாதல் மால் அவ் ஹலக்க லமின்னா, நாங்கள் கொண்டு வந்த அந்த பொருளை குறைஞ்சிட்டாலோ அல்லது அழிஞ்சு போயிட்டாலோ காணாமல் போயிட்டாலோ நாங்கள் தானே பொறுப்பேற்கணும். அப்ப என்ன செஞ்சிருவீங்க? பரவாயில்லை அப்படின்னு விட்டுருப்பீங்களா? எடுத்து வையா அப்படின்னு அசலன்னு கேட்கவே இல்லை, கேட்க மாட்டீங்க. நஷ்டம் வந்தால் நான் தான் பொறுப்பு, ஆனால் லாபம் வந்தால் நாங்கள் இல்லை என்பது அமீர் முஃமினீனே நியாயமா? அப்பாட்ட கேட்கலாம். அதெல்லாம் முடியாது, வச்சுதான் ஆகணும். உமர் அலியான ஏற்றுக்கணும். அப்புறம் அங்கிருந்த அரசவையில் இருந்தவர்கள் சொன்னாங்க, பாவம் கஷ்டம், எவ்வளவு சிரமங்கிறது தெரிகிறது. அவங்க சொன்னாங்க, வேணாம், உங்களுக்கும் வேணாம் நமக்கும் வேணாம், அந்த லாபத்தில் பாதியை அவங்க எடுத்துக்கிட்டும் பாதியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோடனே அதுக்கு பிறகுதான் பாதியை அவங்கள்ட்ட கொடுத்து அசலையும் பாதியையும் இந்த ஜமாத்துக்கு சேர்த்துக் கொண்டாங்க. இப்படி ஒரு நேர்மை என்பதை நீங்க பார்த்துக்கலாம். உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய வரலாறு நிறைய இது போன்ற நிறைய சம்பவங்கள் நீதத்துக்கும் நேர்மைக்கும் எடுத்துக்காட்டாங்க. அதனால அவர்கள் மக்களுடைய நலனில் அக்கறை உள்ளவர்களாக, நபிகளாரினுடைய போதனையை அவ்வளவு கரெக்டாக பின்பற்றி நடக்கக்கூடியவராகவும் நீதமானவர்கள் இருக்கும். மனிதன் என்ற அடிப்படையில் ஒரு சில தவறுகள் செஞ்சிருக்கிறார். அது மனிதன் தான் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி தவறுகள் சில ஹதீஸ்களுக்கு மாற்றமான ஃபத்வாக்கள் கொடுத்திருக்கிறாங்க, தவறாக நடந்திருக்கிறாங்க. அது அவர்கள் அறியாத அடிப்படையில் இருக்கும். அதனால உமர் ரலியல்லாஹு அவர்கள் எப்படி நீதமாக நேர்மையாக நடந்தார்களோ அதுபோன்று குறிப்பாக அதிகாரம் உள்ளவர்கள் இவர்களை பின்பற்றி நாம் நடப்போமேயானால் நிச்சயமாக நபிகளாரினுடைய காட்டி தந்த வழிமுறைகளின் அடிப்படையில் நடைமுறைப்பட்ட அந்த செய்திகள், நபிகளார் காட்டிய அடிப்படையில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் பின்பற்றிய அந்த செய்திகளை நாமும் பின்பற்றி எல்லாம் அல்லாஹ்வுடைய அருளை பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.